வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ஆன்லைனில் வாங்கியிருந்த அடீனியம் செடிகளில் பூக்கள் மலர்ந்துருக்குதுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேங்க. ஒரே செடியில் ரெண்டு கலரில் மொட்டுகள் இருந்தது. அந்த ரெண்டுமே மலர்ந்துருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். பாருங்கள், இந்த அழகான பிங்க் கலர் தாங்க நம்ம வாங்கினது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய பூவாகவுமே வச்சுருக்குது. இது நான் ரொம்ப நாள் வந்து ஆசைப்பட்டு வாங்கின ஒரு கலர் தாங்க. எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட மலர்ந்தது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு ஒயிட் சிங்கிள் பெட்டல். நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, இது மஞ்சளாக இருக்கலாம் இல்லைன்னா வெள்ளையாக இருக்கலான்னு. வெள்ளை தான், சிங்கிள் பெட்டல் தான் வச்சுருக்குது. இது வந்து இப்போ ஒயிட் கலர் வந்து பொ பொதுவாக நிறைய பேர் விரும்பி வாங்குகிற ஒரு கலர் தாங்க. சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் சரி, அடுக்காக இருந்தாலுமே அழகாக தான் இருக்குது. இந்த செடியில் தாங்க இந்த ரெண்டு கலர் பூக்களுமே இருக்குது. இதில் பாருங்கள், கீழே வந்து அந்த ரூட் ஸ்டாக்கில் வந்த கிளையில் தான் நமக்கு இந்த ஒயிட் சிங்கிள் பெட்டல் இருக்குது. இது வந்து மலர்ந்து ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நான் அந்த பூவுமே மலர்ந்தால் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கிராஃப்டிங் பண்ணது. அதில் தான் இந்த பிங்க்கு வச்சுருக்குது. ரெண்டு கலருமே பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த ஒயிட் பக்கத்தில் பிங்க்கு. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குதுங்க. அடுத்தது இந்த ரெண்டாவது பூ பாருங்கள். இதுவுமே நான் வந்து ஒரே இடத்துல வாங்கினதாங்க. இது நான் வந்து மார்க்கஸ் கார்டனில் தான் வாங்கியிருந்தேன். நான் வீடியோ கூட போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன் பாருங்கள். இதுவுமே பாருங்கள், அவ்வளோ அழகான ஒரு கலர் தான். இது வந்து ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி தாங்க. அதில் இன்னொரு மொட்டு இருக்குது பாருங்கள், அதுவுமே அழகாக இருக்குது. நிறைய மொட்டுகளுமே வச்சுருக்குது. இது வந்து எப்படி கலர் மாறுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மாறும்போது நான் உங்களுக்கு அதுவுமே ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து மூணாவது செடிங்க. இதில் வந்து மொட்டுகள் வந்து வச்சுருக்குது நல்லாவே. இதுவுமே பூக்கள் மலரும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் இந்த கிராஃப்டிங் போர்ஷனுமே நல்லா மெச்சூர்ட் ஆனதுனால இதை நான் கிளைகள் எதுவும் வெட்ட போகிறது இல்லைங்க. இந்த ரெண்டு கலருமே இப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுறலான்ட்டு இருக்கிறேன். இந்த பூக்கள் உங்களுக்கும் பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.